Amman Arul T V நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, குரு வக்ர பெயர்ச்சி. குரு பகவான் ரிஷப ராசியில, அதாவது தனுசு ராசிக்கும் மீன ராசிக்கும் உள்ள அதிபதி அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரிஷப ராசியில இருந்து வக்ரம் பெறார். அவர் வக்ரம் பெறக்கூடிய காலம், அதாவது குரு பகவான் வக்ரம் பெறக்கூடிய காலம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது புரட்டாசி மாதம் இருபத்தி மூணாம் தேதி புதன்கிழமை பன்னெண்டு மணி இருபத்தஞ்சு நிமிஷத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார், வக்ரம் பெறார். அவர் வக்ரம் பெற்று வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா தை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி, அதாவது நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, கிட்டத்தட்ட நூத்தி பதினாறு நாட்கள் அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா வக்ரகதியில இருக்கார். இந்த வக்ரமா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த பனிரெண்டு ராசிக்குமே எப்படிப்பட்ட ஒரு நல்ல பலனை கொடுக்கும், யாருக்கு நல்ல பலனை கொடுக்கும், யாருக்கு வந்து அசுப பலனை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம விரிவா பார்க்க போறோம். இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு தசையோ குரு புத்தியோ குரு அந்தரமோ குரு சூட்சமமோ இந்த மாதிரி ஏதேனும் நடந்தால் அவங்களுக்குத்தான் பிரச்சனை. இல்லை அப்படின்னா பிரச்சனைங்கிறதுக்கு வேலையே இல்லை. குரு பகவான் மொத்தத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த கோச்சார பலத்துல குரு பகவான் வந்து வக்ரம் பெறக்கூடிய காலம் கோச்சாரமே இருபத்தஞ்சு பர்சன்ட் தான் வேலை செய்யும். கோச்சாரமே இந்த கிரகங்களுடைய அடிப்படையில இருபத்தஞ்சு பர்சன்ட் தான் வேலை செய்யுது. அப்ப இதை பொறுத்தளவுக்கு இந்த கிரகங்கள் வந்து வக்ரமாகிறதும் வக்ரம்னா என்ன அப்படிங்கிற ஒரு விஷயமும் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம விரிவா பார்க்க போறோம். அதுக்கு இல்லாம இந்த கிரகங்களுடைய அடிப்படையில லக்கணம் வந்து பாத்தீங்க அப்படின்னா தனுசு லக்கணத்துல விழுகுது. சனி பகவான் கும்பராசியில வக்ரம் பெற்று இருக்காரு. ராகு பகவான் உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா காலபுருஷ தத்துவப்படி பன்னிரெண்டாம் இடமான மீன ராசியில அவர் இருக்காரு. குரு பகவான் ரிஷப ராசியில வக்ரம் பெற்று இருக்காரு. செவ்வாய் மிதுன ராசியில இருக்காரு. சூரியன் புதன் கேது கன்னி ராசியில இருக்காரு. சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று துலாம் ராசியில இருக்காரு. சரி, இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கும் எப்படிப்பட்ட பலனா கிடைக்கும் அப்படிங்கிறத விரிவா பார்க்க போறோம். அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அப்படின்னாலே ஒரு குதூகலமான கலகலப்பான நபரா இருப்பாங்க.
ஏன்னா அந்த ராசியினுடைய சிம்பிள் வந்து பாத்தீங்க அப்படின்னா குழந்தை படம் இருக்கும். ஒரு குழந்தை இருந்தாலே ஒரு வீட்டுல அந்த சந்தோஷம் நீடிக்கும். அது இரட்டை குழந்தை அதுல இருக்கும், இரட்டை தன்மை, இரட்டை குழந்தை, இரட்டை தன்மை உடையது. அப்ப அவருடைய செயல்பாடு எப்படி இருக்கும்? கலகலப்பு இன்னமும் கொஞ்சம் அதிகமாவே இருக்கும். யாரையுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஈஸியாக ஒரு பேச்சு மூலியமா கவரக்கூடிய தன்மையை கொண்டவர்கள் மிதுன ராசி அன்பர்கள். தன்னுடைய பேச்சுக்கு கவர்ச்சிக்கு கொண்டு வந்துருவாங்க. இந்த மிதுன ராசி மிதுன ராசிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஏழாம் இடத்துக்கும் பத்தாம் இடத்துக்கும் உள்ள அதிபதி குரு பகவான். உங்களுடைய பனிரெண்டாம் இடத்தில் அயனம் சயனம் போகம் சொல்லக்கூடிய பனிரெண்டாம் இடத்தில் வந்து விரயஸ்தானத்துல வந்து வக்ரம் அடைகிறார். அந்த வக்ரம் அடையக்கூடிய காலம் வந்து உங்களுக்கு ஒரு பொன்னான காலம்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா உங்களுடைய விரயஸ்தானத்துல வந்து கெட்டு போறது அப்படிங்கிறது கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். இது கண்டிப்பாக உங்களுடைய ராசிக்கு உண்டு. இதுவரை ஏதேனும் ஒரு நல்ல விஷயங்களே நடக்கல அப்படின்னா இந்த நூத்தி பதினாறு நாளையில ஏதோ ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு நடக்க போகுதுன்னு அர்த்தம். பயப்படாதீங்க, ஏதோ ஒரு வகையில முன்னேற்றத்துக்கு வழி வகுக்கும். உங்களுடைய ராசியில வந்து செவ்வாய் பகவான் இருக்காரு. உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்துல குரு பகவான் வக்ரம் பெற்று உங்களுடைய நான்காம் இடம், உங்களுடைய ஆறாம் இடம், எட்டாம் இடத்தை பார்க்கிறாரு. உங்களுடைய நாலு ஆறு எட்டு அப்படிங்கிறது அசுபஸ்தானத்துல இருந்து அசுபஸ்தானத்தை பார்க்கறது ரொம்ப பெரிய விஷயம். அதுதான் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்னு சொல்றோம். உங்களுக்கு குரு தசையோ குரு புத்தியோ குரு அந்தரமோ குரு சூட்சமமோ இந்த மாதிரி நடந்தால் ஏதேனும் ஒரு குறைபாடுகள் நடக்க வாய்ப்பு உண்டு. இல்லைன்னா இல்லை, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுடைய ராசிக்கு வந்து இந்த குரு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா மொத்தத்துல ஒரு குருவாகப்பட்டவர் முற்றிலும் சுபக்கிரகம் அப்படிங்கிறதுனால குருவாகப்பட்டவர் ஒரு தனி மனித ஜாதகத்தில் தனித்து நின்ற குரு எப்பவும் நல்ல பலனை தந்ததில்லை. ஒருவரோடு இணையும் பட்சத்தில் ஒரு நல்ல மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. குருவாகப்பட்டவர் லக்கணத்துல ஒருத்தருக்கு அமைது அப்படின்னா அவருக்கு ஒரு சுயநலம்ங்கிறது கிடையாது. பொதுநலமான ஒரு செயல்களில் ஈடுபட வாய்ப்பு அதிகமா உண்டு. உங்களுடைய விதி ஜாதகத்தில், தனி மனிதனுடைய ஜாதகத்தில் நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா பொதுப்படையான பலன் பன்னிரெண்டு ராசிக்கும். தனி மனித ஜாதகத்தில், விதி ஜாதகத்தில், ஜனன ஜாதகத்தில் ஒருவருக்கு சுக்கிரனோ செவ்வாயோ இல்ல குருவோ ஏதோ ஒரு கிரகங்கள் எல்லாமே நல்ல நிலைகள் அமைஞ்சு குருவினுடைய அனுக்கிரகம் பார்வை அமைஞ்சு இருந்தால் அவருடைய வாழ்க்கையில் ஆரம்பம் முதல் பிறப்பு முதல் இறப்பு வரை அந்திம காலம் வரை அவருடைய வாழ்க்கையில் செல்வ செழிப்போடு வாழ்வார்.
லக்னமோ லக்னாதிபதியோ நல்லா இருக்கணும். அதுக்கு லக்னமோ லக்னாதிபதியோ கெட்டு போயிட்டால் எத்தனை நல்ல கிரகங்கள் அவரை பார்த்தாலும் அவ்வளோ ஒரு பலன் அளிப்பது இல்லை. லக்னாதிபதியே கெட்டு போனாலும் அவரை கெட்ட கிரகங்கள் சரியா இல்லை, கிரகங்கள்லாம் வக்ரமா இருக்கு, நீசமா இருக்கு, திதி சூன்யத்துக்குள்ள அகப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு இதா இருந்தாலும் குரு வக்ரமாயிருச்சு அப்படின்னாலே என்ன வருமானங்கள் அவர் தேடி வந்தாலும் இருபத்தஞ்சு பர்சன்ட் தான் அவருக்கு வேலை செய்யும். அவருடைய ஆரம்ப காலம் முதல் அந்திமம் கடைசி காலம் வரை வந்து பாத்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில என்ன சம்பாதிச்சாலும் கடைசியில ஒரு வாடகை வீட்டுல வாழ்ந்துட்டு அவருடைய காலங்கள் முடிச்சிடுவார். சுயமா வீடு கட்டணும் அப்படின்னா கூட சொந்தமா நகை வாங்கணும், வீடு கட்டணும், பணம் வேணும் அப்படின்னா சுக்கிரன், குரு, செவ்வாய் இந்த மாதிரி ஒவ்வொரு கிரக ஒவ்வொரு கிரகத்தினுடைய தொடர்புமே வேணும். பன்னிரெண்டு ராசிகளுக்கும் ஒன்பது கிரகங்களும் ஒவ்வொரு வகையான கதிர்வீச்சுக்களை நமக்கு கொடுக்குது. இந்த பிரபஞ்சத்தில் ஐம்பெரும் பூதங்களினுடைய தன்மையினால்தான் இயங்குது. இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்குமே இந்த ஒன்பது கிரகங்களும் என்னென்ன தன்மையை நமக்கு கொடுக்குது, நமக்கு நல்லதை செய்யும் கெட்டதை செய்யும், நம்மளை பாதுகாக்கக்கூடியது இதுதான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சு நம்ம சித்தர் பெருமான்கள் ஒரு ஜாதகம்ங்கிற ஒரு விஷயத்தை உருவாக்கி அதை வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கெல்லாம் ஒரு கொடுத்துட்டு போயிருக்காங்க. அந்த ஒரு விஷயத்தை நாமும் அதை படிச்சு நாலு பேருக்கு நம்ம நல்லதை சொல்றோம் அப்படின்னா ஜோதிடர்கள் ஒரு வழிகாட்டிகள். அதனாலதான் நம்ம முதல்ல சொல்லிடுறோம், இது நம்ம சொல்றது வந்து பொதுப்படையான பலன் மட்டும்தான். நிறைய பேர் கமெண்ட் பண்றீங்க, என்னுடைய வாழ்க்கையில நான் பிறப்பு முதல் ரொம்ப கஷ்டப்படுறேன், கடன் சூழ்நிலையில இருக்கேன், நிறையா கமெண்ட்கள் பண்றீங்க. அதுக்கெல்லாம் நம்ம மெசேஜ் திருப்பி பண்றதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கல. இருந்தாலும் நீங்க எதுவும் தவறா நினைச்சுக்க வேண்டாம். ரெஸ்ட் இருக்க நேரத்துல ஒவ்வொரு மெசேஜ் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். ரெண்டாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா என் வாழ்க்கையில நான் ஒரு இன்பமே இல்லை, என் வாழ்க்கையில இன்பம்ங்கிறதே தொலைச்சிட்டு துன்பமாத்தான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன், கஷ்ட சூழ்நிலையில இருக்கேன்னா உன்னுடைய கர்ம வினை அதாவது இருக்கலாம். உன்னுடைய விதி ஜாதகத்தில் உன்னுடைய ஜாதக அமைப்புல ஏதேனும் தோஷங்கள் இருக்கு, சாபங்கள் இருக்கு, பெண் சாபம் இருக்கு. சாபங்கள் கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னெண்டு வகை இருக்கு. அந்த பன்னெண்டு வகையான சாபங்கள்ல ஏதாவது ஒரு சாபங்கள் இருக்கலாம். குரு சனி செயற்கை, பிரம்மகத்தி தோஷம், என்னாவது ஒரு இது இருந்துச்சு அப்படின்னா அது ஏதோ ஒரு வகையில நம்ம முன்னேறி போகும்போது அது காலை பிடிச்சி பின்னாடி இழுக்கிற மாதிரி இருக்கும். அப்படித்தான் அமையும். அப்ப அந்த தோஷங்கள் நிவர்த்தி செய்வது மிக மிக நல்லது. உங்களுடைய விதி ஜாதகத்தை பாருங்க. தோஷங்கள் மற்ற விஷயங்கள் ஜாதகம் இது வந்து பூரண ஜாதகமா நல்ல ஜாதகமா பார்க்கறதுக்கான வழி வாய்ப்புகள் கிடைச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பா அதை நல்லதா மாத்திக்க வழிகள் உண்டு, பரிகாரம் உண்டு.
அதையும் தாண்டி நல்லதே நடக்கலை அப்படின்னா உன்னுடைய கர்ம வினை கூட அதாத்தான் இருக்கலாம், அவ்வளவுதான். அதுக்கு மேல ஒன்றும் பண்ண முடியாது. உன்னுடைய கர்ம வினையை நீயே தித்துவலி தான் பண்ணி தான் ஆகணும், வேற யாரும் பண்ண முடியாது. அவரவருடைய வகுத்து பசிக்கு அவரவர் தான் சாப்பிட்றோம் அப்படிங்கிற மாதிரி அவரவருடைய கர்ம வினையை அவரவர் தான் தீர்த்தாகணும். பாட்டன் தேடிய சொத்து பேரனுக்கு சொந்தமாகும், பாட்டன் தேடிய பாவ புண்ணியங்கள் யாரை சேரும். நல்லது கெட்டதுகள் ஒவ்வொரு ஜாதகத்துல பாருங்க. விதி வந்து பாத்தீங்க அப்படின்னா பெண் சாபத்துக்கு உண்டான ஜாதகம், ரெண்டாவது பிரம்மகத்தி தோஷம், ராகு கேது தோஷம், ஏதோ ஒரு வகையில தோஷங்கள் இது பண்ணி அவருடைய வாழ்க்கையில பின்னடைவை ஏற்படும். அப்ப உங்களுக்கு வந்து மாற்றங்கள் ஏற்படுறதுங்கிறது வந்து உங்களுடைய குரு பகவான் இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய நான்காம் இடத்தை பார்க்கறதுனால வண்டி வாகனங்கள், வீடு இந்த மாதிரிலாம் கட்டுறதுக்கான ஒரு வழி வாய்ப்புகள் உண்டு. பழைய வண்டியை புது வண்டியாக வாங்குவீங்க, பழைய வீட்டை புனரமைக்கிறதுக்கான வழி வாய்ப்புகள் கிடைக்கும், புதுசாக வீடு அந்த மாதிரி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சூரியன் அங்கே இருக்கிறதுனால கவர்மெண்ட் சம்பந்தமான வீடுகள் நல்லா தெரிஞ்சுக்குங்க. கவர்மெண்ட் சம்பந்தமான வீடுகள்லாம் ஆரம்பிக்கக்கூடியவர்கள்லாம் இந்த மாதிரி ஒரு வாய்ப்புகள் கிடைச்சிச்சுன்னா தாராளமாக பயன்படுத்தலாம். அதுலேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால நோய் நொடி, எதிரி, கடன். கடன் வாங்குறதா இருந்தாலும் பேங்க்ல போய் ஒரு அப்ளை பண்ணி ஒரு வண்டி வாகனம் வாங்குறது, வீடு கட்டுறது, வெளியூர் வெளிநாடு போறது, இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்காக நீங்க கடன் வாங்குறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு கடன் அடப்பட்டு வாழ்க்கையில நல்ல முன்னேற்றத்தை தருவதற்கான வழி வாய்ப்புகள் உண்டாகும். அந்த கடனும் அடப்பட்டுரும். உங்களுடைய எட்டாம் இடம், எட்டு அப்படிங்கிறது கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு அந்த மாதிரி உள்ள ஒரு இடம். உங்க வாழ்க்கையில வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆயுள் ஸ்தானமும் அதுதான். அப்போ உங்களுடைய ஆயுள் பாகங்களை நிர்ணயிக்கிறதும் உங்களுடைய கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குகள் நிர்ணயிக்கிறதும் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா எட்டாம் இடத்து தசாபத்தியோ எட்டாம் இடத்து அந்தரமோ சூட்சமோ இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்ல பாதிப்புகளை ஏற்படுத்தும். அப்ப இதை பொறுத்தளவுக்கு நாலாம் இடம், ஆறாம் இடம், எட்டாம் இடம் அப்படிங்கிறது அசுபஸ்தானத்துல இருந்து உங்களுடைய இந்த ஸ்தானத்தை பாக்குறதுங்கிறது முதலே நம்ம சொன்ன மாதிரி கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். கண்டிப்பா இந்த மிதுன ராசி அன்பர்கள் ஒரு தொழில் பண்ணக்கூடிய நபரா இருந்தா இன்னொரு தொழில் பண்ணலாமான்னு யோசிக்கக்கூடிய ஒரு நிலைக்கு கொண்டு போய் விடும் இந்த ராசி. சரி, இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா மிருகசீரிசம், திருவாதிரை, புனர்பூசம் மூன்று நட்சத்திரங்கள் உண்டு. இந்த மிருகசீரிச நட்சத்திரம் என்பது இரண்டு பாதங்கள். இரண்டு பாதங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா செவ்வாயுடைய நட்சத்திரம். செவ்வாய் பகவான் உங்களுக்கு விதி ஜாதகத்துல நல்ல நிலையில இருக்காரா அப்படிங்கிறத பாருங்க. அப்படி இல்லை அப்படின்னா செவ்வாய் அப்படின்னா முருகன் அர்த்தம். இந்த குரு வக்ர பயிற்சி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு அப்படின்னா குழந்தைக்காரகன். குருவினுடைய அனுக்கிரகம் முழுமையாக அந்த கதிர்வீச்சுக்கள் கிடைக்கக்கூடிய ஒரு இடம் அப்படின்னா அது திருச்செந்தூர் தான். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமிகள், அதாவது முருகனை வழிபடும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் ஏதேனும் குறைபாடுகள் இருந்தாலும் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. அடுத்து வந்து திருவாதிரை நட்சத்திரம். திருவாதிரை என்பது ராகுவுடைய நட்சத்திரம். அறிமுகமே இல்லாத ஒரு நபரை கூட தன்னுடைய வசப்படுத்தி அவங்களுடைய பேச்சுக்கு அடிமையாக்குறது இந்த ஒரு வாய்ப்பு உண்டு இந்த திருவாதிரை நட்சத்திரத்துக்கு. அவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா திருவாதிரை ராகுடைய நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால ஒரு சிலர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாம் நம்பர் தொழிலெல்லாம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி தொழிலெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு வகையில முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். ஒரு கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறதுக்கும் திடீர் முன்னேற்றத்துக்கும் உள்ள வித்தியாசம் இருக்குல்ல, அப்ப அந்த திடீர் முன்னேற்றம் அந்த மாதிரி ஒரு வழிவாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ராகு. ஆஹ் உங்களுக்குமே வந்து இந்த சுக்கு குரு வக்ர பயிற்சியானது ஓரளவுக்கு நல்ல மாற்றம் தர்றதுக்கான வழிவாய்ப்புகள் உண்டு. புனர்பூச நட்சத்திரம். புனர்பூசம் என்பது குருவுடைய நட்சத்திரம். குரு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா மூணாம், அதாவது வந்து ஆஹ் மூன்று பாதங்கள் புனர்பூச நட்சத்திரம் மூன்று பாதங்கள் உங்களுடைய ராசியில. உங்களுக்கு வந்து இந்த புனர்பூச நட்சத்திரம் குருவுடைய நட்சத்திரம் என்கிறதுனால அதுவே வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்டா இருக்கு. உங்களுடைய விதி ஜாதகத்தில், ஜனன ஜாதகத்தில் உங்களுடைய லக்னமோ லக்னாதிபதியோ நல்லா இருந்தால் எத்தனை கெட்ட கிரகங்கள் பார்த்தாலும் அவ்வளவு ஒன்றும் பண்றதில்லை, நல்லா தான் இருக்கும். இந்த அமைப்புகளில் மிருகசீரிசம், திருவாதிரை, புனர்பூசம் மூன்று நட்சத்திரங்களையுமே நல்லதொரு வாய்ப்புகளும் உண்டு. அதை பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.